தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஆங்கிலம் என்பது ஒரு மொழி, வெள்ளை என்பது ஒரு நிறம் என்று கவி பாடினாலும் அழகாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் வெள்ளையாகவும் தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எனவே தங்களுடைய சருமத்தின் நிறத்தை மெருகூட்டுவதற்காக பல்வேறு வழிமுறைகளை எல்லாம் கடைபிடிப்பார்கள். விற்பனை நிலையங்களில் இருக்கின்ற பல்வேறுபட்ட கிரீம் வகைகளை வாங்கி உபயோகப்படுத்துவார்கள். ஆனால் அதில் ஏற்படுகின்ற விபரீதங்கள் தான் ஏராளம். இயற்கை கூட நம்முடைய அழகினை மெருகூட்டுவதற்கு பல்வேறு வழிகளை சொல்லிக் கொடுக்கிறது. இரண்டு மணி நேரத்தில் உங்களுடைய சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க வேண்டுமா? இரண்டு மணி நேரத்திலேயா என்று கேட்கின்றீர்களா ஆச்சரியத்தோடு? ஆம், இரண்டு மணி நேரத்தில் இயற்கையான பொருட்களை கொண்டு உங்களுடைய சருமத்தின் நிறத்தை மாற்றலாம். எப்படி என்று கேட்கின்றீர்களா? கேளுங்கள் இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில். வெள்ளை தோலை பெற யாருக்குத்தான் விருப்பம் இருக்காது? ஒவ்வொருவரும் தாங்கள் வெள்ளையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அதுக்காக கடைகளில் விற்கப்படுகின்ற கண்ட கண்ட கிரீம்களை தினமும் வாங்கி பயன்படுத்தி வருகின்றோம். ஆனாலும் எந்த பலனும் கிடைத்த பாடில்லை. கண்ட கண்ட கிரீம்களை பயன்படுத்துவதால் சருமத்தின் ஆரோக்கியம்தான் பாதிக்கப்படுகிறது. விரைவிலேயே முதுமையான தோற்றத்தை பெற அது உதவி புரிகிறது. ஆனால் சரும நிறத்தை அதிகரிக்க இயற்கை வழிகளை நாடினால் சரும நிறம் அதிகரிப்பதோடு சருமத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி சருமமும் ஆரோக்கியமாக இருக்கும். சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க உதவும் ஓர் அற்புதமான ஃபேஸ் பேக் ஒன்றை பற்றி தான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். மாதுளை தோல் ஃபேஸ் பேக்கில் முக்கிய பொருளாக இருப்பது இந்த மாதுளை தோல்தான். மாதுளையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை இளமையாகவும் பொலிவோடும் பிரகாசமாகவும் வைத்துக் கொள்ள உதவி செய்கிறது. சரி, இனி மாதுளை தோல் பொடி தயாரிப்பது எப்படி? மாதுளையை சாப்பிட்ட பின்னர் அந்த தோலை தூக்கி எறியாமல் சிறு சிறு துண்டுகளாக்கி வெயிலில் இரண்டு மூன்று நாட்கள் உலர்த்தி பின்னர் அதனை மிக்சியில் போட்டு அரைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பின்னர் அதனை ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு அடைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் செய்கின்ற இந்த பொடி மூன்று மாதங்கள் வரை கெட்டுப் போகாமல் அப்படியே பாதுகாப்பாக வைத்திருக்கலாம். வறட்சியான சருமத்திற்கான ஃபேஸ் பேக் இது. தேவையான பொருட்கள்: மாதுளை பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சைச்சாறு இரண்டு அல்லது மூன்று துளிகள், தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், பால் இரண்டு டேபிள் ஸ்பூன். எப்படி செய்வது? மாதுளை பொடியுடன் தேன் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பின்னர் தயிர், பால், தக்காளி சாறு, எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் அதனை முகம் மற்றும் கழுத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். பின்னர் மாய்ஸ்சரைஸ் ஏதேனும் பயன்படுத்த வேண்டும். இந்த ஃபேஸ் பேக் சருமத்தை மென்மையாக்குவதோடு அழுக்குகளை முற்றிலும் வெளியேற்றி சருமத்தின் நிறத்தை உடனடியாக அதிகரித்து வெளிக்காட்டும். செய்துதான் பாருங்களேன். அதுபோலவே எண்ணெய் பசை சருமத்தினருக்கான ஃபேஸ் பேக் இது. தேவையான பொருட்கள்: மாதுளை பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு இரண்டு அல்லது மூன்று துளிகள், ரோஸ் வாட்டர் சிறிது. செய்முறை இது. அனைத்து பொருட்களையும் ஒரு பவுலில் போட்டு ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி பதினைந்து நிமிடங்கள் வரை உலர வைத்து பின்னர் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். நன்மைகள் என்ன என்று சொன்னால், இந்த ஃபேஸ் பேக் சருமத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசையை நீக்குவதோடு சருமத்தில் உள்ள சுருக்கங்கள், முதுமை கோடுகள், முதுமை புள்ளிகள், கரும்புள்ளிகள், பருக்களால் வந்த தழும்புகள், கருவளையங்கள் போன்றவற்றை நீக்குவதோடு சருமத்தின் நிறத்தை அதிகரித்து வெளிக்காட்டும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இயற்கையான வழிகளை பயன்படுத்தி இரண்டு மணி நேரத்தில் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க என்ன செய்யலாம் என்ற வழிமுறைகளை சொன்னோம். இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.